வணக்கம். தமிழ்நாடு மீட்டர் வால் சேவல் கலை வல்லுநர்கள் சங்கம். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா மயில் சேவல், வால் விரிப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொடிவால் டைப். வால் நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 அடி கிட்ட வரும். இப்போ ஒரு 3 அடி வால் இருக்குது. பராமரிச்சுட்டு வாலோட தலைமுடி தான் இது, வால் மட்டுமே கிடையாது. பாருங்க. ஒரு ஷோவுக்காக ஒரு சேவல் கொண்டு வர்றது முக்கியம் இல்லை. நம்மளுடைய இனவழி, பாரம்பரிய இனவழி கோழிகள் தான். பராமரிக்கிறது ரொம்ப சிரமம், நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. வாலை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு இப்போ வெடிவால் தான், புள்ளி வெடின்னு சொல்லுவோம். மொதல் வால் வந்து கருவால் மாதிரி புள்ளி வெடியில் தான் வரும். அப்புறம் வால் வர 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 சுத்தமாக வெடிவால் அதிகமாக வரும். விரிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 2, 2.5 அடி விரிப்பு மட்டும் வரும். விரிப்பு மட்டுமே. வால் குறைஞ்சபட்சம் ஒரு 4 டு 5 அடி வரும். ஏன்னா ஏற்கனவே நம்ம கிட்டத்தட்ட 2 மீட்டர் வரைக்கும் வால் சேவல் வச்சுருக்கிறோம். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மயில் தான் என்கிட்ட அதிகமாக இருக்கும்.